அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் வீரகட்டியவில் கைது. ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் நான்கு சந்தேக நபர்கள் விமான நிலையத்தில் கைது. நாணய கொள்கை நிலைமையை மேலும் தளர்த்தியது இலங்கை மத்திய வங்கி. அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்கான எரிபொருள் விநியோகத்திற்கு டிஜிட்டல் அட்டை முறைமை. தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு வீதி விபத்துகளில் ஆயிரத்து இருபத்தோரு பேர் உயிரிழப்பு. விபத்துக்களை குறைக்க அரசாங்கத்திடமிருந்து சிறப்பு திட்டம். சர்வதேச தரங்களுக்கு அமைய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க நடவடிக்கை. வெள்ளவத்தையில் தங்க நிறம் பூசப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது. நாட்டின் சில பகுதிகளில் கடும் காற்றுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வீரகெட்டிய அத்துப்போத்தை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து நூறு கிலோகிராமுக்கும் அதிக போதைப் பொருளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளை கண்காணிப்பதற்கு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் செல்லவுள்ளார். இதனிடையே கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் இந்தியாவின் பெங்களூரிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். சந்தேக நபர்கள் வைத்திருந்த பயணப்பைகளிலிருந்து ஏழு கிலோ நூற்றி ஐம்பது கிராம் எடையுடைய போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பு இரண்டைச் சேர்ந்த ஐம்பத்தேழு வயதுடைய பெண் சந்தேக நபர் சுங்க அதிகாரிகளால் முதலில் கைது செய்யப்பட்டதாகவும் விசாரணைக்கு பின்னர் ஏனைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பு வெள்ளவத்தையில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதிக்குள் தங்க நிறம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ருவன்வெல்ல பகுதியில் வைத்தே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட இரண்டு பெண்களும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். தங்க நிறம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி போலீஸ் அவசர அழைப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கியை வெள்ளவத்தையில் உள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு தொகுதிக்குள் எடுத்துச் செல்ல முயன்ற நாற்பது வயதான பெண்ணை அங்கிருந்து பாதுகாப்பு உத்தியோகத்தர் பரிசோதனைக்கு உட்படுத்திய போதே இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் கிடைத்த தகவலுக்கு அமைய தொடர்மாடி குடியிருப்பு தொகுதிக்கு சென்ற போலீசார் நாற்பது வயதான பெண்ணையும் அவரது மாமியாரான அறுபத்தெட்டு வயதான பெண்ணையும் கைது செய்தனர். நாற்பது வயதான பெண் பத்தரமுல்லையில் வசிக்கும் கசகஸ்தான் பிரஜை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரது கணவரின் தாயாரான அறுபத்தெட்டு வயதான பெண்ணை பின்னர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள பெண்ணிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அவரது கணவர் தற்போது கத்தாரில் வேலை செய்து வருவது தெரியவந்துள்ளது. இந்த துப்பாக்கி குற்றச்செயல் ஒன்றுக்காக வழங்க எடுத்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகித்தாலும் இன்னமும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. எவ்வாறாயினும் இந்த துப்பாக்கி பாகங்களில் ஒன்றுக்கொன்று வேறுபட்ட இலக்கங்களை உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கை மத்திய வங்கி தமது நாணய கொள்கை நிலைமையை மேலும் தளர்த்தியுள்ளது. மத்திய வங்கியின் கொள்கை சபை நேற்றிரவு கூடிய போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இதன்படி ஓரிரவு கொள்கை வீதத்தை ஏழு தசம் ஏழு ஐந்து வீதம் வரை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு இணையாக எதிர்வரும் காலத்தில் வங்கி வட்டி வீதமும் குறைக்கப்பட உள்ளன. உள்நாட்டு மற்றும் உலகளாவிய அபிவிருத்திகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தளர்வானது உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை மற்றும் தற்போதைய பணவீக்க அழுத்தங்கள் என்பனவற்றுக்கு மத்தியில் நாட்டின் பணவீக்கத்தை ஐந்து சதவீதமாக கொண்ட இலக்கினை நோக்கி நகர்வதற்கு ஆதரவளிக்கும் என சபை சுட்டிக்காட்டியது. அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்காக எரிபொருள் விநியோகத்தின் போது டிஜிட்டல் அட்டை முறைமையை அறிமுகப்படுத்துவதற்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. எரிபொருள் விநியோகத்தில் காணப்படும் முறைகேடுகளை தவிர்ப்பது, செயற்றிறனை அதிகரிப்பது என்பன இந்த திட்டத்தின் நோக்கமாகும். அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின் கீழ் இந்த முறைமை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதுவரை அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கும் போது கூப்பன் முறையொன்றை காணப்பட்டதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் டாக்டர் மயூர நெத்திக்குமார் தெரிவித்தார். குறித்த கூப்பனுக்கு பதிலாக தற்போது டிஜிட்டல் அட்டை முறைமையை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் இந்த அட்டை மூலம் அனைத்து எரிபொருள் விநியோக நிலையங்களிலும் எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் டாக்டர் மயூர நெத்திக்குமார் மேலும் தெரிவித்தார்.
லஞ்சம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் வவுனியா பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
காணி தொடர்பில் ஏற்பட்ட பிரச்சினையை தீர்த்து வைத்தல் மற்றும் அந்த காணியுடன் தொடர்புடைய செயற்பாடுகளை பிரச்சினைகளின்றி முன்னெடுப்பதற்காக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஐந்து லட்சம் ரூபாவை லஞ்சமாக கோரியுள்ளார். லஞ்ச பணத்தை பெற்றுக்கொண்ட சந்தர்ப்பத்தில் குறித்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவரது உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தது. இதேவேளை லஞ்சம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் மகாவலி அதிகார சபை பிரிவொன்றின் முகாமையாளரும் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிக்கந்த பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டுக்கமையவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இராணுவ உறுப்பினர் என்ற அடிப்படையில் வீடொன்றை அமைப்பதற்காக மகாவலி அதிகார சபையினூடாக அத்துகல பிரதேசத்தில் முறைப்பாட்டாளருக்கு இருபது பர்ச்சஸ் காணி வழங்கப்பட்டுள்ளது. வழங்கப்பட்ட நிலம் சதுப்பு நிலமாக காணப்பட்டமையினால் அதற்கு பதிலாக வேறு ஒரு நிலத்தினை வழங்குவதற்கு சந்தேக நபர் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கோரியுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தது.
சந்தையில் உப்புக்கு ஏற்பட்டுள்ள தட்டுப்பாடு தொடர்பில் இன்றைய பாராளுமன்ற அமர்விலும் ஸ்தாபிக்கப்பட்டது.
இந்த புத்தளம் பிரதேச செயலகத்தினூடாக இந்த புத்தள உப்பள சங்கம் அந்த பிரதேசத்திலே அரசாங்கம் கையகப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த காணியை அவர்களுக்கு உப்பள உப்பள சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு கொடுப்பதன் மூலம் அந்த பிரதேசத்து மக்களுக்கு அந்த அந்த பெர்மிட்டை பெற்றுக் கொடுப்பதன் மூலம் அதுக்கான உத்தரவு பத்திரத்தை கொடுப்பதன் மூலம் அந்த காணிகள் மீள கையளிக்கப்பட வேண்டும். அதன் மூலம் இந்த உப்பு பிரச்சனைக்கான தீர்வுகளில் அதையும் ஒரு அங்கமாக, அது மட்டுமல்ல, இந்த உப்பள புத்தளத்தில் இருக்கிற கலப்புகளிலே இருக்கிற உப்பு தன்மை ஓர்த்தன்மை வெகுவாக குறைந்து கொண்டு வருகிறது. ஏனென்றால் நீர்நிலைகளிலிருந்து அங்கு வேறு விதமாக நீர் அந்த கலப்பிலே சேர்கிற போது உப்புத்தன்மை ஓர்த்தன்மை குறைகிறது. முன்பு ஒன்று தடக்க மூன்று வீதம் இருந்த ஓர்த்தன்மை இன்று உப்புத்தன்மை இன்று ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து ஒரு வீதம் வரை தான் வந்திருக்கிறது. எனவே தான் உப்பு உற்பத்தியிலே பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதை அங்கிருக்கிற எல்லா உப்பள உரிமையாளர்களும் ஏற்கனவே அரசுக்கு சொல்லி, ஆனால் புத்தளத்திலே அதற்கான அதிகாரமுள்ள இருவரும் இல்லை, அரசாங்கத்தினூடாக எந்த விதமான உதவிகளும் வழங்கப்படுவதில்லை என்ற பெரிய பிரச்சனை இருக்கிறது.
අපි ආණ්ඩුවට ආවා සැප්තැම්බර් මාසේ, දෙසැම්බර් මාසේ ඉඳලා මේ ප්‍රශ්නේ පැන නැග්ගේ.
செப்டம்பர் டிசம்பர் மாதத்திலிருந்து இந்த பிரச்சினை காணப்படுகிறது. இது இயற்கையான விடயமாகும். புத்தளம் உப்பளத்தின் தொன்னூறு வீதமான உரிமை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இரண்டாம் மாதம் ஐந்தாம் திகதி முப்பது ஆண்டுகளுக்கு நிறுவனங்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டது. இதனை கொடுத்த போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர் ஹக்கீம் எங்கே இருந்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அப்போது அவர் அரசாங்கத்தில் இருந்தார் என்பது தெரியும். அங்குள்ள ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய பத்து வீதத்தையும் களுத்துறை வங்கி சங்கத்தையும் மக்கள் வங்கியின் பங்குகளையும் ரைகம் நிறுவனம் பெற்றது. இவற்றை பெற்று ரைகம் நிறுவனம் இந்த உப்பு விடயத்தில் களமிறங்கியது. அவர்கள் வயம்ப சோல்ட் எனும் நாமத்தில் புத்தளம் உப்பளத்திற்கு அருகில் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பித்தார்கள். அது நியாயமற்றது. புத்தளம் சோல்ட்டின் நிர்வாக குழுவுக்கு வரும் ஆட்களையும் எடுத்தார்கள். நீங்கள் கூறியவாறு உப்பு மாஃபியாவை செய்தார்கள். இப்படி இவர்கள் செய்த காலத்தில் நீங்கள் அரசாங்கத்தில் இருந்தீர்கள். இவர்கள் விலையை உயர்த்தினார்கள். நான் நாட்டு மக்களுக்கு ஒன்றை கூறுகின்றேன். இந்த உப்பு தட்டுப்பாடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னரே வந்திருக்க வேண்டிய ஒன்றாகும். இது செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட பிரச்சினை கிடையாது. ரணில் கஜு சாப்பிட்டதைப் போல உப்பு உற்பத்தியாகும் அளவுக்கு மக்கள் அதனை உண்ணமாட்டார்கள். அக்டோபர் மாதம் பெரும்போகத்தில் உப்பு உடைக்கப்படும்.
දවස් තුනක් මේ ලුණු ගැන කතා වුණා. දැන් ඇති. බොහොම ස්තුතියි.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒண்ணு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
செய்திகள் தொடர்கின்றன. புத்தளம் மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலையினால் மரமுதிரிகை செய்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
புத்தளம் மாவட்டத்தின் முந்தல், ஆராய்ச்சிக்கட்டு, பள்ளம, ஆனமடு, கருவலகஸ்வெவ, நவகத்தேகவ, மகாகும்புகடுவல, வண்ணாத்துவில்லு உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மரமுந்திரிகை செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புத்தளம் மாவட்டத்தில் இடைக்கிடையே மழை மற்றும் கடுமையான வெப்பத்தினால் மரமுந்திரிகை பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே ஏனைய பயிர்களுக்கு வழங்கப்படும் உரமானியங்கள் உள்ளிட்ட சலுகைகளை தங்களுக்கும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
அண்மை காலமாக ஏற்பட்டிருக்கின்ற அதிக மழை, அதிகமான வெப்பம், அந்த சீரற்ற நிலையிலே காலநிலை நிலவுவதன் காரணமாக நாங்கள் எதிர்பார்த்த விளைச்சல் இந்த மரமுந்திரிகை செய்கையிலே கிடைப்பதாக இல்லை எங்களுக்கு.
மரமுந்திரி செய்கையை ஊக்குவிப்பதன் மூலமாக சிறப்பான ஒரு போஷணை ஒரு சத்தான ஒரு உற்பத்தி பொருளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மரமுந்திரி செய்கையாளர்களை ஊக்குவிப்பு மூலமாக அரசாங்கமும் மரமுந்திரி கூட்டுத்தாபனமும் சிறந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மரமுந்திரி செய்கையாளர்கள் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மூதூர் ஆலிம் நகர் கிராமத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிக்குள் நேற்று முதலையொன்று உட்புகுந்துள்ளது.
மூதூர் ஆலிம் நகர் கிராமத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிக்குள் நேற்று நுழைந்த முதலையை மடக்கி பிடித்த பிரதேச மக்கள் காட்டுப்பகுதிக்குள் விடுவித்துள்ளனர். அருகில் காடு, குளம் என்பன காணப்படுவதால் அங்கிருந்து இந்த முதலை கிராமத்துக்குள் வந்திருக்கலாம் என பிரதேச மக்கள் கூறுகின்றனர்.
உடம்பு பெருசுல வால் இது வால் தான்.
தென்மேல் பருவப்பெயர்ச்சியினால் நாட்டின் தென் பிராந்தியத்தில் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு மலைச்சரிவு பகுதிகளில், வடக்கு வடமத்திய வடமேல் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்று வீசும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் இடிமின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் ஏற்பட்ட வாகன விபத்துகளில் ஆயிரத்தி இருபத்தொரு பேர் உயிரிழந்துள்ளதாக வீதி போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் பெருந்தெருக்கள் போக்குவரத்து பாதுகாப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திகா ஹப்புகொட தெரிவித்துள்ளார். அரசு தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டாகும் போது வீதி பாதுகாப்பாக மூலோபாய வேலை திட்டத்தை தயாரிப்பதற்காக இந்த ஆண்டில் ஆரம்பகட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
අපි බලා අපි බලාපොරොත්තු වෙනවා මාර්ග පන්දාහක් කරවන්න බස් මාර්ග පදනම් කර ගැනීම.
பஸ் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு காப்புறுதி வழங்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். டிப்போவில் அடிப்படை தேவைகள், தொழில், சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்கும் எதிர்பார்க்கின்றோம்.
හැබැයි පළවෙනි කරනවා. බස් රථවල පොදු ගනුදෙනු කිරීමට අපි පළාත් මට්ටමේ ඩිපෝ මට්ටමේ පළාත් මට්ටමේ ගන්නේ ඩිපෝ මට්ටමේ ගමන් අපි බලාපොරොත්තු වෙනවා WhatsApp අංකයක් ප්‍රදර්ශනය කරන්න කරන්න අපි ජුනි මාසයේ ලබන පළවෙනි පටන් ගන්න ජනතාවට පුළුවන් තමන්ගේ ගනුදෙනු කියලා අවශ්‍ය ඒ නම්බර් එකට ටිකට් ලබා දීම අවශ්‍ය ඒ නිසා නම නම කරලා තමයි
இதற்காக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் உள்ள பணியாளர்களின் சுகாதாரம், பாதுகாப்பு தொடர்பில் பரிசோதனைகளை முன்னெடுப்பதற்கும் அதனை உறுதிப்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் முதலாம் தேதிக்குள் பயணிகள் ஆணைக்குழுவை ஸ்தாபிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். பஸ்களில் இடம்பெறும் தவறான செயற்பாடுகள் தொடர்பில் அறிவிப்பதற்கு மாகாண மட்டத்திலும் டிப்போ மட்டத்திலும் வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தவுள்ளோம். பஸ்களில் இடம்பெறும் தவறான செயற்பாடுகளை கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்து குறித்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்ப முடியும்.
ඩිජිටල් අමාත්‍යාංශ සමග සාකච්ඡා කරලා මාර්ග පුද්ගලික බස් රථවලටත් ජාතික ප්‍රවාහන කොමිසම යටතේ පාලනය වෙනවා.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் முற்படுமானால் அவர்கள் முன்னிறுத்தும் மேயர் யார் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரவிடம் ஊடகவியலாளர்கள் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தனர்.
කවුද නගරාධිපති කියන එක නගරාධිපති ඡන්දය දවසේ බලා ගන්න පුළුවන්.
மேயர் யார் என்பதை மேயர் தெரிவின் போது பார்த்துக் கொள்ளலாம். கலந்துரையாடல் இன்னும் நிறைவடையவில்லை. மற்ற கட்சிகளும் இருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியால் மட்டும் தீர்மானிக்க முடியாது. எங்களுக்கு உதவுகின்ற ஏனைய கட்சிகளும் தீர்மானிக்க வேண்டும். இறுதி தீர்மானம் இறுதி சந்தர்ப்பத்தில் எட்டப்படும்.
අවසාන හෝරාවේ ගන්නවා.
காசா பிராந்தியம் முற்றிலுமாக தனது ராணுவ கட்டுப்பாட்டுக்குள் உள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் தெரிவிக்கின்றார்.
To a temporary.
கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேல் காசா பிராந்தியத்தின் ராணுவ நடவடிக்கைகளை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை காசாவில் ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் குழந்தைகள் பட்டினியால் வாடுவதாக ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டுகின்றது. மார்ச் இரண்டாம் தேதி முதல் காசா பகுதிக்குள் உணவு நிவாரணப் பொதிகளை ஏற்றிய வாகனங்கள் நுழைவதை இஸ்ரேல் தடுத்தமையால் இந்நிலைமை ஏற்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.